karur அபய ரங்கநாத சுவாமி ஆலயத்தில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு ஸ்ரீதேவி பூதேவியுடன் ரங்கநாத சுவாமி ஊஞ்சல் சேவையில் காட்சியளித்தார். karur மேட்டுத்தெரு அருள்மிகு ஸ்ரீ அபய பிரதான ரங்கநாத சுவாமி ஆலயத்தில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு நாள்தோறும் சுவாமி பல்வேறு அலங்காரத்தில் திருவீதி உலா காட்சி தருகிறார். இந்நிலையில் வைகுண்ட ஏகாதசி ராபத்து 10ஆம் நாள் நிகழ்ச்சியை முன்னிட்டு இன்று சுவாமி ஸ்ரீதேவி பூதேவியுடன் ஊஞ்சல் சேவையில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். மேல தாளங்கள் முழங்க நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் karur மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதியில் இருந்து ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய நிர்வாகிகள் சார்பாக சிறப்பாக செய்தனர்.